2024 தமிழ் சினிமாவுக்கு அத்தனை மகிழ்ச்சிகரமான ஆண்டாக அமையவில்லை என்றே கூறலாம். மிகவும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய படங்கள் சொல்லிக்கொள்ளும் வகையில் வெற்றியை கொடுக்கவில்லை. இந்நிலையில் 2025ஆம் ஆண்டு முன்னணி நடிகர்கள் நடித்த படங்கள் வெளியாக உள்ளதால் தமிழ் சினிமாவுக்கு நல்ல ஆண்டாக அமையும் என்ற எதிர்பார்ப்பு மேலோங்கியுள்ளது. முன்னணி நடிகர்கள் நடித்த என்னென்ன படங்கள் வெளியாகியுள்ளது என்ற செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரமாக முடிசூடா மன்னனாக இன்றளவும் வலம் வருபவர்தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இந்த ஆண்டு தனது மகள் ஐஸ்வர்யா இயக்கத்தில் வெளிவந்த லால் சலாம் படத்தில் சிறப்பு தோற்றத்தில் நடித்த ரஜினிகாந்த் அதனைத் தொடர்ந்து ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் படத்தில் நடித்திருந்தார். இந்த இரண்டு படங்களுமே ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யவில்லை என்பதுதான் ஏமாற்றம். ஆகையால் முதன்முறையாக நடிகர் ரஜினிகாந்த் இயக்குநர் லோகேஷ் கனகராஜுடன் கூட்டணி சேர்ந்திருக்கும் கூலி திரைப்படத்தின் மீது ரசிகர்களின் கவனம் திரும்பியிருக்கிறது. மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கும் இந்த படம் 2025ஆம் ஆண்டு தொடக்கத்திலேயே வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஜெயிலர் 2 திரைப்படத்தில் ரஜினிகாந்த் கவனம் செலுத்துவார் என்றும் கூறப்படுகிறது. ஜெயிலர் வெற்றிக்கு பிறகு மீண்டும் இயக்குநர் நெல்சனுடன் இணைவதால் இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பும் அதிகரித்துள்ளது. கூலி படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் ஜெயிலர் 2 படத்தின் அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நடிகர் கமலஹாசனுக்கு இந்த ஆண்டு இந்தியன் 2 படம் எதிர்பார்த்த வெற்றியை தரவில்லை. அது மட்டுமின்றி சமூக வலைதளங்களில் கிண்டலுக்கு உள்ளானது. எனினும் வில்லனாக நடித்திருந்த கல்கி 2898 AD திரைப்படம் வரவேற்பை பெற்றது. இதனைத் தொடர்ந்து கமலுக்கு அடுத்த ஆண்டு இந்தியன் 3, மணிரத்னம் இயக்கத்தில் டக் லைஃப் ஆகிய படங்கள் வெளியாக இருக்கின்றன. மேலும் இரட்டை சண்டை பயிற்சியாளர்கள் அன்பறிவு இயக்கத்தில் கமல் நடிக்க உள்ள படமும் அடுத்த ஆண்டு வெளியாகும் என்று கூறப்படுகிறது. இதில் நாயகன் படத்துக்கு பிறகு 36 ஆண்டுகள் கழித்து மணிரத்னம் கமலஹாசன் கூட்டணி இணைந்திருப்பதால் டக் லைஃப் படத்தின் மீது எதிர்பார்ப்பை அதிகரிக்கச் செய்திருக்கிறது. நடிகர் விஜய்க்கு இந்த ஆண்டு வெங்கட் பிரபு இயக்கத்தில் கோட் படம் மட்டுமே வெளியானது. இந்த நிலையில் தற்போது எச் வினோத் இயக்கத்தில் புதிய படத்தில் நடித்து வருகிறார். விஜயின் அரசியல் அறிவிப்புக்கு பிறகு இந்த படம் அவரது கடைசி படமாக பார்க்கப்படுகிறது. அஜித்தை வைத்து தொடர்ச்சியாக படங்களை இயக்கி வந்த எச் வினோத் தற்போது விஜயின் கடைசி படமான தளபதி 69ஐ இயக்கி வருகிறார். இந்த படத்தின் படப்பிடிப்பு தற்போது விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் நிலையில் அடுத்த ஆண்டு திரைக்கு வர இருக்கிறது.
நடிகர் அஜித் நடிப்பில் கடைசியாக துணிவு படம் வெளியானது. அதன் பிறகு இந்த ஆண்டு எந்த படமும் வெளியாகவில்லை. இது அஜித் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துள்ளது என்றே சொல்லலாம். ஆனாலும் இதனை எல்லாம் சரி செய்யும் வகையில் அடுத்த ஆண்டு இரண்டு மிகப்பெரிய படங்கள் அஜித் நடிப்பில் வெளியாக இருக்கின்றன. மகிழ் திருமேனி இயக்கத்தில் விடாமுயற்சி படம் வரும் பொங்கலுக்கு வெளியாகிறது. இந்த படத்தின் டீசர் மற்றும் அஜித்தின் தோற்றங்கள் வெளியாகி ரசிகர்களை கவர்ந்திருக்கிறது. வருடத்தின் தொடக்கத்திலேயே அஜித் படம் வெளியாக உள்ளது அவரது ரசிகர்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டுமின்றி மார்க் ஆண்டனி படத்தின் வெற்றி இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் அஜித் நடித்து வரும் குட் பேட் அக்லி படமும் அடுத்த ஆண்டு வெளியாக உள்ளது. நடிகர் சூர்யா மிகவும் எதிர்பார்த்த கங்குவா படம் அவருக்கு எதிர்பார்த்த வெற்றியை தரவில்லை. மேலும் பல்வேறு விமர்சனங்களையும் எதிர்கொண்டது. இந்த ஆண்டு சூர்யாவுக்கு சோதனை காலமாக அமைந்தது. அடுத்த ஆண்டு கார்த்திக் சுப்புராஜ், RJ Balaji ஆகியோர் இயக்கத்தில் நடித்து வரும் படங்கள் வெளியாக உள்ளது. அந்த இரு படங்களும் சூர்யாவுக்கு வெற்றியை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கார்த்திக் சுப்புராஜின் வழக்கமான ஸ்டைல் படமாக சூர்யா 44 உருவாகி வருகிறது. நடிகராக இருந்து இயக்குநராக மாறிய RJ Balaji படமும் சூர்யா ரசிகர்கள் மத்தியில் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நடிகர் தனுஷ் நடிப்பு மட்டுமின்றி இயக்கத்திலும் கவனம் செலுத்தி வருகிறார். இந்த ஆண்டு அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் நடித்த கேப்டன் மில்லர் திரைப்படமும் தான் இயக்கி நடித்த ராயன் படமும் தனுஷுக்கு ஹிட் படங்களாக அமைந்தன. தொடர்ந்து வருமாண்டு நாகார்ஜுனாவுடன் நடிக்கும் குபேரா, தானே இயக்கி நடிக்கும் இட்லி கடை, அமரன் பட இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமியுடன் ஒரு படம் என தனுஷுக்கு அடுத்தடுத்து படங்கள் வரிசை கட்டி நிற்கின்றன. எப்படியும் குபேரா மற்றும் இட்லி கடை அடுத்த ஆண்டு வெளியாகிவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நடிகர் சிம்புவுக்கு இந்த ஆண்டு எந்த படமும் வெளியாகவில்லை. வரும் ஆண்டு மணிரத்னம் இயக்கத்தில் கமல் நடித்து வரும் டக் லைஃப் படத்தில் சிம்பு நடித்திருக்கிறார். அந்த படமும் ஓமை கடவுளே படத்தின் இயக்குனர் அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்தில் நடித்து வரும் படமும் அடுத்த ஆண்டு வெளியாக இருக்கிறது. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட தேசிங்கு பெரியசாமி படமும் அடுத்த ஆண்டு வெளியாகலாம் என்றும் நம்பப்படுகிறது. நடிகர் சிவகார்த்திகேயனுக்கு இந்த ஆண்டு தொடக்கத்தில் அயலான் படம் வெளியானது. அதனைத் தொடர்ந்து கோட் படத்தில் சிறப்பு தோற்றத்தில் நடித்தார். இந்த ஆண்டு இறுதியில் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் வெளிவந்த அமரன் திரைப்படம் சிவகார்த்திகேயனின் திரை வாழ்வில் முக்கியமான படமாக அமைந்தது. இந்த படம் 300 கோடிக்கு மேல் வசூலித்து சிவகார்த்திகேயன் மார்க்கெட்டை உச்சத்தில் ஏற்றியது. தற்போது AR Murugadoss மற்றும் சுதா கொங்ரா இயக்கும் படங்களில் நடித்து வருகிறார். இரண்டு படமும் மிக முக்கியமான படமாக பார்க்கப்படுகிறது. முதல் தர நடிகர் பட்டியலில் இடம் பிடித்திருக்கும் சிவகார்த்திகேயனுக்கு வருமாண்டு மீண்டும் ஒரு வெற்றி வருடமாக அமையும் என்று கூறலாம்.
நடிகர் விஜய் சேதுபதிக்கு இந்த ஆண்டு மகிழ்ச்சியான ஆண்டாக அமைந்திருக்கிறது. நிதிலன் சாமிநாதன் இயக்கத்தில் வெளியான மகாராஜா திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றதுடன் சீன மொழியில் வெளியிடப்பட்டு அங்கேயும் வரவேற்பை பெற்றது. உலகம் முழுவதும் மிகப்பெரிய வெற்றியை இந்த படம் தேடித் தந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து வெற்றிமாறன் இயக்கத்தில் விடுதலை 2 படம் தற்போது வெளியாகி அமோக வரவேற்பை பெற்றுள்ளது. முன்னதாக கேட்ரினா கைஃபுடன் விஜய் சேதுபதி நடித்த மேரி கிறிஸ்துமஸ் படமும் இந்த ஆண்டு வெளியானது. அடுத்த ஆண்டு மிஷ்கின் இயக்கத்தில் ட்ரைன், காந்தி டாக்கிஸ் என்ற ஹிந்தி படம், ஏஸ் ஆகிய படங்கள் விஜய் சேதுபதி நடிப்பில் வெளியாக உள்ளன. நடிகர் கார்த்திக்கிற்கு இந்த ஆண்டு மெய்யழகன் படம் மட்டுமே வெளியானது. அண்ணன் சூர்யா நடித்த கங்குவா படத்தில் சிறப்பு தோற்றத்தில் நடித்திருந்தார். அடுத்த ஆண்டு PS Mithran இயக்கத்தில் சர்தார் 2 படமும் நலன் குமாரசாமி இயக்கத்தில் வாவாத்தியார் படமும் வெளியாகிறது. அதேபோல் டானாக்காரன் பட இயக்குனர் தமிழ் இயக்கத்திலும் நடிகர் கார்த்தி நடிக்க இருக்கிறார். ஜெயம் ரவிக்கு இந்த ஆண்டு சைரன் மற்றும் பிரதர் படங்கள் வெளியானது. ஜெயம் ரவிக்கு தற்போது சீனி, காதலிக்க நேரமில்லை, டாடா பட இயக்குனர் கணேஷ் கே பாபு படம், SK25 என ஏகப்பட்ட படங்கள் கைவசம் உள்ளது. அதில் காதலிக்க நேரமில்லை, சீனி படங்கள் அடுத்த ஆண்டு வெளியாக உள்ளது. சுதா கொங்கரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிக்கும் படத்தில் வில்லனாக ஜெயம் ரவி நடிக்கும் படமும் அடுத்த ஆண்டு வெளியாக உள்ளது. தமிழ் சினிமாவுக்கு இந்த ஆண்டு சொல்லிக் கொள்ளும்படி அமையவில்லை என்றாலும் அடுத்த ஆண்டு நிச்சயம் வெற்றி ஆண்டாக அமைய வேண்டும் என்பதே திரைத்துறையினர் மற்றும் cinema ரசிகர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.